ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மானிய விலையில வந்து LED bulb, LED tube light, அப்புறம் ஃபேன்லாம் வழங்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எங்கே போய் வாங்குறது, இதுக்கு தகுதியானவர்கள்லாம் யார், ஸோ இது குறித்த ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, மெயினாக வந்து கரண்ட் சேவ் பண்ணுறதுக்காக. அதாவது நீங்கள் எல்இடி பல்ப்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பவர் கன்சம்ஷன் ரொம்பவே கம்மியாக இருக்கும், அதிகமாக கரண்ட் இழுக்காது. ஆனால் நீங்கள் வேறு ஏதாச்சும் நீங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பவர் கன்சம்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில்லும் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கும் வந்து மின் உற்பத்தி அதிகமாக தேவைப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா மின் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பும் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. பொதுவாக வீடுகளில் பார்த்தீங்கன்னா எல்இடி பல்ப்லாம் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லின்றதுனால அதுக்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சாதாரண ப்ராடக்ட் வந்து வாங்குவாங்க, அதாவது சாதாரண பல்ப்லாம் வாங்குவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா கரண்ட் அதிகமாக இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் மின் உற்பத்தி வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா மின் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த LED bulb, LED light, tube light, ஃபேன்லாம் வந்து சப்சிடி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சப்சிடி ரேட்னா என்ன ரேட் கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் ஒரு எல்இடி பல்பு கடையில் போய் வாங்குறீங்கன்னா எல்இடி பல்ப்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதம் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நான் பிராண்டட் இருக்கு, இன்னொன்று பிராண்டட் இருக்கு. நீங்கள் ஒரு பிராண்டட் எல்இடி பல்ப் நீங்கள் கடையில் போய் வாங்குனீங்கன்னா ஒரு 9 வாட்ஸ்ல வாங்குறீங்க வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா ஆகுங்க. இதே வாட்ஸ் எல்இடி பல்ப் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மானிய விலைக்கு 70 ரூபாய்க்கு தராங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு தராங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டுக்கு வேரி ஆகுங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 60 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்குள்ள வந்து இந்த எல்இடி பல்ப் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 20 வாட்ஸ் எல்இடி டியூப்லைட் பார்த்தீங்கன்னா 220 ரூபாய்க்கு தராங்க. இது வந்து நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு மேலே ஆகுங்க. ஸோ ஃபேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராம்ப்டன் ஃபேன் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய்க்கு தராங்க. ஸோ இதே நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா 2000 ரூபாய் கிட்ட ஆகுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவங்க மானிய விலையில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, ஸோ இது வந்து யாரெல்லாம் வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து எல்லாருமே வாங்கலாங்க. இதுக்கு வந்து தகுதியே இல்லை. எல்லா தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் இருக்குது. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து நீங்கள் அப்ளைலாம் பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் நேராகவே போய் வாங்கலாம். எங்கேன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நியர்பை இருக்கிற இபி ஆஃபீஸ்க்கு போய் வாங்கணுங்க. அதாவது நீங்கள் எங்கே இபி பில் கட்டுறீங்களோ அங்கேயே போய் வாங்கலாம். ஸோ ஜஸ்ட் நீங்கள் போகும்போது நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகணும்னா உங்களுடைய ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இபி கார்டு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா கன்சூமர் நம்பர் கேட்பாங்க, அது கன்சூமர் நம்பர் மென்ஷன் ஆயிருக்கும், அது கேட்பாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்கீம் பேர் பார்த்தீங்கன்னா ujala scheme சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் பேர் சொன்னாலே போதுங்க. அப்படி இல்லைன்னா மானிய விலைக்கு வந்து எல்இடி பல்ப்லாம் எப்படி வாங்குறதுன்னு அவங்ககிட்ட கேட்டாலே போதுங்க, அவங்களே கைட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க எல்இடி பல்ப்லாம். ஒருத்தருக்கு வந்து எவ்வளோ எல்இடி பல்பு, எவ்வளோ எல்இடி டியூப் லைட்டு, எவ்வளோ ஃபேன்லாம் கொடுப்பாங்க கேட்டிங்கன்னா, அதாவது LED bulb, LED tube light பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் தேவைக்கு ஏற்ற போல் கொடுப்பாங்க. ஆனால் ஃபேன் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் 3 தான் கொடுப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் LED light, LED tube light, ஃபேன்லாம் வந்து மானிய விலைக்கு வாங்கிட்டு நீங்கள் வெளியே சேல்ஸ் பண்ணீங்கன்னா அது வந்து கவர்மெண்ட் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே சிவியராக ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் நீங்கள் இபி ஆஃபீஸ்க்கே போயிட்டு நீங்கள் ஆதார் கார்டும் அப்புறம் இபி கார்டு எடுத்துகிட்டு போனால் போதுங்க, அவங்களே கொடுப்பாங்க. சப்போஸ் வந்து இபி ஆஃபீஸில் கொடுக்காத பட்சத்தில் அதுக்கு வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ண வைக்கலாம். அதுக்கும் எப்படி பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்கீமுக்கான அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. அது வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா ujala.gov.in. இந்த வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் எல்இடி பல்பு வந்து இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு இந்த ஃபிகர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்இடி பல்ப் யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ கரண்ட் வந்து சேவ் ஆகுது, அதுக்கப்புறம் எவ்வளோ காஸ்ட் சேவ் ஆகுது, பர் இயருக்கு எவ்வளோ காஸ்ட் சேவ் ஆகுது, அதுக்கப்புறம் எவ்வளோ மெகாவாட் சேவ் ஆகுது, ஸோ எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு சேவ் ஆகுது, எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ டோட்டல் இந்தியா ஃபிகருங்க இது. தமிழ்நாட்டை மட்டும் தேவைன்னா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா தமிழ்நாடு கிளிக் பண்ணுங்கள். தமிழ்நாடு கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் ஓப்பன் ஆகும். இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து எல்இடி பல்ப் சேல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா இதோ இதுதாங்க. அதாவது 3,76,000, சாரி 37,64,990ங்க இவ்வளோ எல்இடி பல்ப் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தமிழ்நாட்டில் மட்டும் பர் இயருக்கு வந்து எவ்வளோ எனர்ஜி வந்து சேவ் ஆகுது, அதுக்கப்புறம் வந்து பர் இயருக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் வந்து சேவ் பண்ணுறாங்க, எல்லா ஃபிகரும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எவ்வளோ பல்ப் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கான ஃபிகரும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சப்போஸ் வந்து நீங்கள் இபி ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் எல்இடி பல்ப் கேட்குறீங்க, அவங்க வந்து கொடுக்கல, சப்போஸ் ஸ்டாக் இல்லை சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்ட்ரி ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஸோ வேறு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அதாவது உங்கள் கொரிஸை பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு வந்து என்ன தேவை இருக்கோ அதை வந்து நீங்கள் கொரிஸ் ரிஜிஸ்டர் பண்ணலாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ரிசால்வ் பண்ணுவாங்க அது வந்து. ஸோ இதில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஸ்கீமில் வந்து என்ன ஸ்கீம் சூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்கீம் பேர் பார்த்தீங்கன்னா உஷாலாங்க. சூஸ் பண்ணிட்ட அப்புறமேட்டுக்கு எந்த ஸ்டேட் சூஸ் பண்ணுங்கள், தமிழ்நாடு. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணுங்கள். அண்ட் then உங்கள் ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிட்டு அப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் மூலியமாக அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கொரிஸ் ரிசால்வ் ஆச்சா இல்லையா எஸ்எம்எஸ் அப்டேட்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நேம் என்டர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அட்ரஸ் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் லேண்ட்மார்க், அதாவது உங்கள் வீடு எங்கே இருக்கோ அந்த லேண்ட்மார்க் என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிஸ்காமில் பார்த்தீங்கன்னா Tamil Nadu generation distribution corporation choose பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் டவுன் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சூமர் நம்பருங்க, உங்கள் இபி கார்டில் பார்த்தீங்கன்னா கன்சூமர் நம்பர் இருக்கும், அதை என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு தேவைப்படுதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் பல்பு, டியூப்லைட், ஃபேன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எந்த ப்ராடக்ட் தேவைப்படுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வாங்கியிருக்க ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஃபால்ட் இருந்துச்சுன்னா அந்த ரீமார்க்கில் பார்த்தீங்கன்னா என்ன ஃபால்ட்டை நீங்கள் மென்ஷன் பண்ணீங்கன்னா அது வந்து வாரண்டிக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்க ரீப்ளேஸ் பண்ணிப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் இந்த ப்ராடக்ட்லாம் வந்து டிஎன்இபியில் இல்லை சொல்லிட்டாங்க. அது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரிமார்க்கில் வந்து எந்த டிஎன்இபியில் வந்து இல்லை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிங்கன்னா இந்த கேப்சா என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணி சேவ் கொடுங்க, உங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து சம்மந்தப்பட்ட டிஎன்இபி அப்ரோச் பண்ணி அந்த ப்ராடக்ட்லாம் வந்து அங்கே டெலிவரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கும் இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட டிஎன்இபி அப்ரோச் பண்ணி இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா மானிய விலைக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்ஏக்யூ ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வந்து கொடுத்து இவங்களே வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்கள் டவுட்ஸ்லாம் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களே கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்ணி அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய டவுட்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி பல்ப்லாம் வந்து நீங்கள் ஸ்கூல்ஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு, காலேஜஸ்க்குலாம் வந்து பல்காக வாங்கலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கால் சென்டர் ஏஜென்சிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இமெயில் இல்லை கால் மூலிமா நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து பல்காக ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், உங்களுடைய டவுட்ஸ்க்குலாம் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் அந்த ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டினில் பாருங்கள். ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதனா டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.